ஓம் சாந்தி. bk Surajbhai அவர்களின் தாரணை வகுப்பு, ஜூன் 4, 2025. நாம் அனைத்திலும் உயர்ந்த பிராமணர்களாவோம். பகவானுடைய பார்வையில் இருக்கக்கூடிய மகான் ஆத்மாக்களாவோம். எப்படிப்பட்ட மகான் ஆத்மாக்கள் என்றால், நம்மை சுயம் பிரம்மாவும் மற்றும் பகவானும் பரிபாலனை செய்கிறார்கள். நாம் பரமாத்ம அன்பில் வளர்ந்து கொண்டிருக்கிறோம். பகவானே நமக்கு அலங்காரம் செய்கின்றார். நாம் பிராமணரிலிருந்து ஃபரிஷ்தாவாக வேண்டும். தேவதையாகுவதற்கு முன்னதாக நாம் ஃபரிஷ்தாக்களாக வேண்டும். அதாவது மிகவும் லைட்டாக வேண்டும். முழுமையான தூய நிலையை அடைய வேண்டும். யாரோடும் நமக்கு எந்த உறவும் கிடையாது. அதாவது அனைத்து உறவுகளும் ஒருவரோடுதான். மற்றபடி உடல் சார்ந்த உறவுகளின் கடமைகளை ஆற்றியபடி பற்றுதலிலிருந்து விலகி இருக்க வேண்டும். இதுவே ஃபரிஷ்தா நிலையாகும். உலக வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டே அதிலிருந்து விலகிய நிலை. இந்த உலகாயத விஷயங்களை செய்து கொண்டே இவற்றின் மீது கவர்ச்சி இருக்கக்கூடாது. இந்த அழுக்கான உலகில் வாழ்ந்து கொண்டிருந்தாலும் இந்த விகாரங்களின் வலையில் மாட்டிக்கொள்ளாமல் வாழும் வாழ்க்கை, இதுவே ஃபரிஷ்தா நிலையாகும். இது கடினமானது என்று சிலர் நினைக்கலாம். நாமோ இந்த கலியுக உலகில் மாட்டிக்கொண்டிருக்கிறோம். உறவுகளின் பற்றுதலிலும் முற்றிலும் மூழ்கியிருக்கிறோம் என்று சிலர் நினைக்கலாம். ஆனால் இவற்றிலிருந்து வெளியே வர முடியாது என்பதல்ல. நாம் சில யோக பயிற்சிகளை நன்றாக செய்ய வேண்டும். மேலும் ஞானத்தையும் நன்றாக சிந்தனை செய்ய வேண்டும். உறவுகளோடு தான் வாழ வேண்டும். நாம் உலகாயத வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த உலகிலிருந்து எங்கும் ஓடிப்போக முடியாது. நீங்கள் கர்மத்தின் களத்தில் இருக்கிறீர்கள். பலவிதமான வேலைகள், தொழில்கள் செய்ய வேண்டியிருக்கிறது. மேலும் பலவிதமான மனிதர்களோடு பழக வேண்டியிருக்கிறது. ஆனால் அனுதினமும் ஒரு முறையாவது நாம் உறுதிப்படுத்திக் கொள்வோம், இவர்கள் அனைவரும் ஆத்மாக்கள் ஆவார்கள். உங்களது கணவராக இருக்கலாம், குழந்தைகளாக இருக்கலாம். நீங்கள் அவர்களை ஆத்மாக்கள் என்ற பார்வையில் பாருங்கள். ஆத்மாக்களாகிய நாம் அனைவரும் சத்யுகத்திலிருந்து வந்து கொண்டிருக்கிறோம். பலவிதமான உறவுகளாக மாறி மாறி வந்து கொண்டிருக்கிறோம். அவ்வப்போது இணைந்திருந்தோம், அவ்வப்போது தொலைவில் இருந்தோம். இந்த பிறவியில் இணைந்திருக்கிறோம். இப்போது நாம் ஒருவர் மற்றவர் மீது ஆன்மீக அன்பு செலுத்த வேண்டும். இந்த பயிற்சியின் மூலம் பற்றுதல் விடுபடும். மேலும் வேலை விவகாரங்கள் அவையும் மனிதர்களை குழப்புகின்றன. வேலைகளில் கூட சகஜமான பயிற்சியை மேற்கொள்வோம். ஒன்று, சமர்ப்பண உணர்வு. பாபா, இந்த வேலையை நான் உங்களுக்காகவே செய்கின்றேன். உங்களது அனைத்து வேலைகளையும் செய்து முடித்துவிட்டு பிரபுவிற்கு அர்ப்பணம் செய்து விடுங்கள். முதலிலேயே இந்த உணர்வை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். எனது ஒவ்வொரு காரியமும் ஈஸ்வரனுக்காகவே. மேலும் அந்த காரியத்தை செய்து முடித்த பின்னரும் இந்த காரியத்தின் விளைவும் பிரபுவிற்கே அர்ப்பணம். மற்றும் ஒரு சிந்தனையை உருவாக்குவோம். ஆத்மாவாகிய நான் இந்த உடல் மூலமாக காரியங்களை செய்விக்கிறேன். முழு நாளும் இவற்றை நினைத்து கொண்டே இருக்க வேண்டும் என்பதல்ல. அதிகாலை ஒரு முறை நன்றாக இதனை பயிற்சி செய்யுங்கள், அனுபவம் செய்யுங்கள். கர்மத்தின் களத்திற்கு செல்லும் போது ஒரு முறை பயிற்சி செய்து கொள்ளுங்கள். காரியங்களை செய்து முடித்த பின்னரும் ஒரு முறை பயிற்சி செய்யுங்கள். இதன் மூலம் ஆசைகளற்ற பற்றுதலற்ற உள்ளுணர்விருக்கும். நாம் தன்னைத்தான் பந்தனங்களிலிருந்து விடுபட்டவராக அனுபவம் செய்வோம். எனவே நாம் பிராமணரிலிருந்து ஃபரிஷ்தாவாக வேண்டும். நமது சொரூபத்தை நன்றாக பார்ப்போம். ஓர் எண்ணத்தை உருவாக்குவோம். நான் தூய்மை தன்மையின் ஃபரிஷ்தா ஆவேன். எனது ஒவ்வொரு அங்கத்திலிருந்தும் தூய கிரணங்கள் வெளிப்படுகின்றன. ஆத்மா நான் நெற்றியில் தனிப்பட்ட முறையில் ஜொலிக்கிறேன். ஆத்மாவாகிய என்னிலிருந்தும் தூய கிரணங்கள் வெளிப்படுகின்றன. மேலும் எனது ஃபரிஷ்தா உடலின் ஒவ்வொரு அங்கத்திலிருந்தும் பரிசுத்தமான கிரணங்கள் வெளிப்படுகின்றன. தன்னைத்தான் பார்ப்போம். நான் தரையிலிருந்து சற்று மேலே இருக்கின்றேன். நான் இந்த ஒளி உடலை தரித்து எங்கு வேண்டுமானாலும் பறந்து சென்று வர முடியும். இவ்வாறு நன்றாக அனுபவம் செய்வோம். இதற்கு மாறாக ஃபரிஷ்தா ஆவது மிகவும் கடினம் என்று நினைக்கக்கூடாது. மிகுந்த நம்பிக்கையோடு நான் தூய ஃபரிஷ்தா, இவ்வுலகில் இறை காரியத்தில் உதவி செய்வதற்காகவே அவதரித்திருக்கிறேன் என்று நினைவு செய்வோம். ஓம் சாந்தி.